எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அந்த ஏலக்காயோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஏலக்காயோட நறுமணம் பிடிக்காதவங்களே இருக்க மாட்டாங்க. ஏலக்காயில் பலரும் அறியாத ஏராளமான நன்மைகள் இருக்குதுங்க. மூலிகை பொருட்கள் எல்லாமே பலரோட ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தக்கூடியதான் அந்த மூலிகை பொருட்கள். மூலிகை பொருட்களாகவும் நறுமண பொருட்களாகவும் பயன்படக்கூடியதான் இந்த ஏலக்காய். நறுமணத்திற்கு மட்டும் பயன்படக்கூடிய ஒரு பொருள் கிடையாது, நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தக்கூடியது. நம்ம உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே நிறைஞ்சு கிடக்குது இந்த ஏலக்காயிலங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஏலக்காயில் ரிபோஃப்ளோவின், ரியாக்சின், அப்புறம் வந்து விட்டமின் சி, இரும்புச்சத்து, கால்சியம், ஜிங்க் சத்து, manganese, potassium, fibre, anti inflammatory property, இந்த மாதிரி நிறைய சத்துக்கள் இதில் இருக்குதுங்க. இதில் இருக்கக்கூடிய எண்ணெய் சத்து நம்ம உடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே இன்றியமையாதது. ஏலக்காயில் ரெண்டு வகை இருக்குங்க. இந்த மாதிரி பச்சை நிறத்தில் இருக்கும், இன்னொன்று வந்து கருப்பு நிறத்தில் இருக்கும். ஆனால் நாம் வந்து இந்த பச்சை நிறத்தில் இருக்கிற ஏலக்காயை மட்டுமே பயன்படுத்திட்டு வர்றோம். இதுதான் நமக்கு தெரியுமே. கருப்பு நிறத்தில் இருக்கிற ஏலக்காய் நமக்கு தெரியாது. உயர் ரத்த அழுத்தத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஆற்றல் வந்து இந்த ஏலக்காய்க்கு இருக்குதுங்க. ஏன்னா ஏலக்காயில் ஸ்ட்ராங் ஆண்ட ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் மற்றும் ஃபைபர் சத்து இருக்குது. இது உங்களுக்கு இருக்கக்கூடிய உயர் ரத்த அழுத்தத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணுங்க. யாரெல்லாம் உயர் ரத்த அழுத்த பிரச்சனை இருக்கோ அவங்கெல்லாம் வந்து அவங்களுக்கு கண்டிப்பாக இதய சம்பந்தமான கோளாறுகளும் வர ஆரம்பிச்சிரும். இந்த ஏலக்காய் பார்த்தீங்க அப்படின்னா உயர் ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துறதோட இதய ஆரோக்கியத்தையுமே வந்து மேம்படுத்தக்கூடிய தன்மை இந்த ஏலக்காய்க்கு இருக்குது. அதுக்கு நீங்கள் ஏலக்காயை எப்படி சாப் சாப்பிடணும் அப்படின்னா, ஒரு டம்ளர் ஏ தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு ஒரே ஒரு ஏலக்காயை நல்லா இடித்து போட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. அதை வடிகட்டி வந்து நீங்கள் குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு ஏலக்காயை வாயில் போட்டு மென்று கூட சாப்பிடலாங்க. எந்த வகையில் எடுத்துக்கிட்டாலும் அதோட பயன்கள் முழுவதுமாக உங்களுக்கு கிடைக்கும். சர்க்கரை நோயாளிகளுக்கு மிக சிறந்த மருந்தாக இருக்கக்கூடியதான் அந்த ஏலக்காய். ஏன்னா ஏலக்காயில் மேங்கனீஸும் டைட்ரிக் ஃபைபரும் இருக்குது. இது உங்கள் இதயத்தில் உள்ள குளுக்கோஸ் அளவை வந்து கண்ட்ரோல் பண்ணும். டெய்லியும் ஒரு ஏலக்காய் சாப்பிடுங்க, சர்க்கரை நோயே வராதுங்க. அதுலேயும் டைப் டூ வகை சர்க்கரை நோய் உள்ளவங்க அந்த ஏலக்காயை சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா அடிக்கடி விக்கல் வந்துக்கிட்டே இருக்கும். தொடர்ந்து விக்கல் வந்துக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா ஒரு ஏலக்காயை நல்லா தட்டி போட்டு ஒரு டம்ளர் தண்ணி தண்ணியில் அதை நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி குடித்தாலே போதும், விக்கல் வந்து நின்றுங்க. ஏன்னா விக்கல் வர்றதுக்கு காரணமாக இருக்கக்கூடிய அந்த வால்வை ரிலாக்ஸ் பண்ணக்கூடிய தன்மை அந்த ஏலக்காயில் இருக்குது. தொடர்ந்து விக்கல் வந்தது அப்படின்னா ஒரு ஏலக்காயை சாப்பிடுங்க, உடனே வந்து விக்கல் நின்றுருங்க. நம்ம மனது வந்து நிம்மதியாக இருந்தால் மட்டும்தான் நம்ம உடம்புமே வந்து ஆரோக்கியமாக இருக்கும். மனசில் கவலை, பயம், மன அழுத்தம், அப்புறம் தூக்கம், இந்த மாதிரி நிறைய மனதை பாதிச்சுக்கிட்டே இருந்துச்சுன்னா நம்ம உடலுமே வந்து சோர்ந்து போயிடும்.
மன அழுத்தம், மன சார்ந்த பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அந்த நேரத்தில் நீங்கள் ஒரு ஏலக்காயை வந்து வாயில் போட்டு மென்று சாப்பிடுங்க. இல்லை அப்படின்னா ஏலக்காய் டீ வந்து குடிச்சு பாருங்கள். அது உங்கள் மூளை செ மூளை செல்களை வந்து நல்லா ரிலாக்ஸ் ஆக்கி கொடுக்கும். மூளையை நல்லா அமைதியாக செயல்பட ஏதுவாக இருக்கக்கூடியது இந்த ஏலக்காங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய மன அழுத்தம் மற்றும் மனம் சார்ந்த அனைத்து விதமான பிரச்சனைகளும் நீங்கி மனதும் உடலும் ஆரோக்கியமாக இருக்குங்க இந்த நீங்கள் ஏலக்காயை எடுத்து சாப்பிடும்போது. அடுத்து சுவாச நோய்களை கட்டுப்படுத்தவும் ஏலக்காயை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த ஏலக்காய் உங்கள் நுரையீரலில் சளி உருவாகதை வந்து தடுக்குங்க. நம்மளுடைய நுரையீரலில் சளி உருவாகி அப்படியே கட்டியாக படியும் போது நமக்கு பலவிதமான சுவாச சம்பந்தமான பிரச்சனைகள் வரும். அப்படிப்பட்ட சளி உருவாகாமல் தடுக்கக்கூடிய தன்மை அந்த ஏலக்காய்க்கு இருக்குதுங்க. ஏலக்காயில் செஞ்ச அந்த டீயை வந்து நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா நல்லா ரிலா ரெகுலராக நீங்கள் குடிச்சிட்டு வரும்போது அது உங்கள் நுரையீரல் ஆரோக்கியத்தை வந்து மேம்படுத்தும். சளி, இருமல், ஆஸ்துமா, மூக்கடைப்பு, மூச்சு திணறல் இந்த மாதிரி எந்த விதமான சுவாச சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த ஏலக்காய் உங்களுக்கு வர விடாதுங்க. நுரையீரலுக்கு தேவையான இரத்த ஓட்டத்தை அதிகரித்து கொடுக்கும். சுவாச உறுப்பை சுத்தப்படுத்த நீங்கள் இந்த ஏலக்காயை தாராளமாக எடுத்துக்கிடலாங்க. அதே மாதிரி இப்போல்லாம் பலவிதமான புற்றுநோய் செல்கள் ஒவ்வொரு நாளும் பெருகிக்கிட்டு தான் வருது. இது நம்ம எல்லாருக்குமே பயத்தை உண்டு பண்ணக்கூடிய நோயாக தான் இருக்குதுங்க. இந்த ஏலக்காயில் ஆன்டி கேன்சர் ப்ராப்பர்ட்டி வந்து நிறையவே இருக்குது. இது உங்களுக்கு வரக்கூடிய அனைத்து விதமான புற்றுநோய் செல்களையும் அழிக்கக்கூடிய தன்மை கொண்டதுங்க இந்த ஏலக்காய். நீங்கள் புற்றுநோய்க்கு ஏற்கனவே மருந்து எடுத்துக்கிட்டு வந்திருந்தாலும் கூட பரவாயில்லை, அது கூடவே சேர்த்து டெய்லியும் ஏலக்காய் எடுத்துகிட்டு வரும்போது உங்களுக்கு இருக்கக்கூடிய புற்றுநோய் தீவிரம் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். புற்றுநோய் செல்களோட வளர்ச்சியை வந்து முழுவதுமாக அழிக்கக்கூடிய தன்மை அந்த ஏலக்காய்க்கு ரொம்பவே இருக்குதுங்க. இப்போல்லாம் நிறைய ஆண்கள் உடல் சூடு மற்றும் புகைப்பிடித்தல், மது அருந்துதல் இந்த மாதிரி காரணங்களால ஆண்மை குறைபாடு ஏற்படுது. அவங்களுக்கு நல்ல ஒரு புத்துணர்ச்சி கொடுத்து ஆண்மை தன்மையை அதிகரிக்க வைக்கும் இந்த ஏலக்காய். நீங்கள் டெய்லி நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஏலக்காயை நல்லா மென்று முழுங்கிட்டாலே போதுங்க. இந்த மாதிரி செய்யும்போது உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆண்மை சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளும் சரியாகும், தாது விருத்தியாகும், ஆண்மையும் பெருக்க வைக்கும் இந்த ஏலக்காய். அப்புறம் வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு நீங்கள் தாராளமாக ஏலக்காய் எடுத்துக்கிடலாங்க. அசிடிட்டி பிரச்சனை, அஜீரண கோளாறு, வயிறு உப்புசம், வாயு தொல்லை இந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்க ஒரு ஏலக்காயை தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு குடித்தாலே போதுங்க, சரியாயிரும். காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிடணுங்க. அதை செரிமான உறுப்பை வந்து சிறப்பாக செயல்பட வைக்கிறதுக்கு நீங்கள் காலையில் வந்து நீங்கள் இதை ஏலக்காயை வந்து நீங்கள் தண்ணியில் கொதிக்க வச்சு குடிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அடுத்து கல்லீரலை வந்து சுத்தப்படுத்தக்கூடிய தன்மையும் கொண்டது இந்த ஏலக்காய். ஒரு ஏலக்காயை நல்லா தட்டி போட்டு தண்ணியில் வந்து கொதிக்க வச்சு குடித்தாலே போதுங்க, உங்கள் கல்லீரல் சம்மந்தமான எல்லா பிரச்சனைகளும் வந்து சரியாயிரும்.
கல்லீரலில் படிஞ்சு அந்த படிஞ்சுள்ள அந்த நச்சு கிருமிகளையே நல்லா வெளியேற்றக்கூடிய தன்மை இந்த ஏலக்காய்க்கு இருக்குது. அந்த அசுத்தங்களை வெளியேற்றி கல்லீரலை வந்து நல்லா சுத்தப்படுத்தி கொடுத்துருங்க. கல்லீரலை வந்து ஆரோக்கியமாக செயல்பட வைக்கிறதுக்கு இந்த ஏலக்காய் ரொம்பவே வந்து உதவியாக இருக்குது. அடுத்து ஏலக்காய் சாப்பிடும்போது உடல் முழுவதும் ரத்த ஓட்டம் வந்து உங்களுக்கு சீராக கிடைக்கும். கெட்ட கொழுப்பை வந்து கரைச்சி வெளியேற்றிடும். அதே மாதிரி ஏலக்காய் பல் சார்ந்த பிரச்சனைகளுக்கும் நிவாரணம் தரக்கூடியதுங்க. பல்வலி, பல் சொத்தை, வாய் துர்நாற்றம், அப்புறம் வந்து ஈறுகளில் அந்த இரத்த கசிவு, இந்த மாதிரி பிரச்சனைகளை சரி செய்யக்கூடியது இந்த ஏலக்காய். டெய்லியும் வந்து ஒரு ஏலக்காயை நல்லா மென்று சாப்பிட்டு பாருங்கள். உண்மையிலே வாய் துர்நாற்றம் அந்த பிரச்சனைங்கிறதே இருக்காதுங்க. அந்த பல் பிரச்சனை சம்மந்தமான எந்த பிரச்சனையுமே இருக்காது. வாயுக்கும் நல்லா புத்துணர்ச்சி கிடைக்குங்க. அடுத்து தூக்கமின்மை பிரச்சனையால் கஷ்டப்படுறவங்க, அதிகமான குரட்டை விடுறவங்க நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஏலக்காயை ஒரு டம்ளர் தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி குடிங்க. நிம்மதியான தூக்கம் வரும். குரட்டை தொந்தரவுமே இருக்காதுங்க. ஏலக்காயின்னு எடுத்துக்கிடும் போது ஏலக்காயில் பார்த்தீங்க அப்படின்னா அதிகப்படியான நன்மைகள், அதாவது நம்ம உடம்புக்கு என்னெல்லாம் ஆரோக்கியமான நன்மைகளை கொடுக்க முடியுமோ அதெல்லாமே கொடுக்கக்கூடியதான் அந்த ஏலக்காய். ஏலக்காயை பொறுத்தளவில் நறுமணத்துக்கு மட்டுமே பயன்படும் அப்படின்னு நாம் நினச்சிக்கிட்டு இருக்கோம். நறுமணத்தையும் தாண்டி நிறைய மருத்துவ நன்மைகள் வந்து நமக்கு கிடைக்கிது. ஒரு ஏலக்காய் எடுத்துக்கிட்டாலே போதும். ஒரு ஏலக்காயில் பார்த்தீங்கன்னா நம்ம உடலுக்கு தேவையான அனைத்து விதமான நன்மைகளையும் வந்து இந்த இந்த ஏலக்காய் வந்து கொடுக்குது. நீங்கள் ஏலக்காயை வந்து மெனக்கிட்டு இது பண்ணணுன்ற அவசியம் இல்லை. நீங்கள் டீ குடிக்கும்போது சாயந்தரம் காலையில் ஒரு சிலருக்கு வந்து டீ குடிக்கிற பழக்கம் இருக்கும். அப்போ அந்த டீ குடிக்கும்போது கூட வந்து நீங்கள் இந்த ஏலக்காயை வந்து நீங்கள் தட்டி போட்டு ஒரு ஏலக்காய் தட்டி போட்டால் கூட போதும், உங்களுக்கு உடலுக்கு ஆரோக்கியமான நன்மைகள் நிறைய கொடுக்குதுங்க அந்த ஏலக்காய். ஓ ஏலக்காயில் ஏலக்காயில் பொறுத்தளவில் நம்ம எடுத்துக்கிடும் போது நம்ம உடல் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். ஏலக்காய் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரேட்டு அதிகம். ஸோ இருந்தாலும் வந்து நம்ம உடல் ஆரோக்கியம் வந்து அதிக பணத்தை விடையும் உடல் ஆரோக்கியம் வந்து முக்கியமானது இல்லையா? அதனால் வந்து கொஞ்சம் ரேட்டு அதிகம்தான். இருந்தாலும் வந்து ஒரு நாளைக்கு ஒரு ஏலக்காய் பயன்படுத்துறது தப்பு இல்லை. ஸோ நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.